இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நீ நல்லா இருப்பா, நான் போறேன். அப்பாவை கை நீட்டி அடித்த மகன் கடைசி வரை காட்டி கொடுக்கல. தானாக வெளியே வந்த உண்மை. அதிர வைக்கும் CCTV காட்சிகள். சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தூர் பகுதியில் உள்ள தலைவாசல் வடகுமரை கிராமத்தில் செயல்பட்டு வருகிறது அமிர்தா சேகோ எனும் தொழிற்சாலை. இதன் உரிமையாளர் குழந்தை வேலு, இவரின் மனைவி ஹேமா. இந்த தம்பதிக்கு சக்திவேல் என்ற மகனும் மகளும் இருக்கின்றனர். மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது. இருவரும் தங்களது குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றனர். குழந்தை வேலுவின் மகன் சக்திவேல் பிடெக் அண்ட் MBA படித்துவிட்டு தந்தையின் தொழிற்சாலைகளை கவனித்து வந்துள்ளார். கடந்த 5 வருடமாக சக்திவேல் அமிர்தா சேகோ தொழிற்சாலையை நிர்வகித்து வந்துள்ளார். இந்த நிலையில் சக்திவேலின் தொழிலில் கடந்த சில மாதங்களாக பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளார். இதனால் வெளியே கடன் வாங்கி தொழிலை நடத்தியுள்ளார். இதனால் அதிக கடனுக்கு ஆளாகியுள்ளார். ஒரு கட்டத்தில் மகன் கடன் வாங்கி தொழில் நடத்தி வருவது தந்தை குழந்தைவேலுக்கு தெரிய வரவே இருவருக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. ஏகப்பட்ட கடனில் சிக்கியதற்கு மகனின் பொறுப்பற்ற நிர்வாகத்திறனே காரணம் என முடிவுக்கு வந்த தந்தை அவரது நிர்வாகத்தில் எந்தவித தலையீடும் செய்யவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் தொழிற்சாலை ஊழியர்களுக்கு சம்பளம் போடுவதில் கூட சிரமத்தை சந்தித்துள்ளார் மகன் சக்திவேல். இதனால் தந்தைக்கு பெரம்பலூரில் உள்ள ரைஸ் மில்லின் பணத்தை எடுத்து பயன்படுத்த விரும்பியுள்ளார். ஆனால் அந்த பெரம்பலூர் தொழிற்சாலையில் குழந்தைவேலுக்கு 50% பங்கும் குழந்தை வேலுவின் மாமனார் குடும்பத்தினருக்கு கணிசமான பங்கும் இருந்துள்ளது. பணம் இருந்தும் தந்தை தனது கடன் பிரச்சனைக்கு உதவவில்லை என குழந்தை வேலு மீது மகன் சக்திவேல் ஆத்திரத்தில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் உள்ள தனது வீட்டில் உள்ள திண்ணையில் குழந்தை வேலு உட்கார்ந்திருந்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக சக்திவேல் அவரிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார். பின்னர் குழந்தை வேலுவை தனது 2 கைகளால் மாறி மாறி சக்திவேல் தாக்கியுள்ளார். இதனை கண்ட குழந்தை வேலுவின் மனைவி ஹேமா மற்றும் வேலை ஆட்கள் சக்திவேலினை வந்து பிடித்து தடுத்து நிறுத்தியுள்ளனர். ஆனாலும் ஆத்திரம் அடங்காத சக்திவேல் தனது தந்தையை முகத்தில் தாக்கியுள்ளார். இதில் நிலை குலைந்து போன குழந்தைவேலு உடனே அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
உடலில் காயங்கள் அதிகமாக இருந்ததால் மருத்துவமனையில் இருந்து கைகளத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் SI Palaniswami விசாரணை நடத்தியுள்ளார். மறுபுறம் சிகிச்சை முடிந்து வெளியே வந்த குழந்தை வேலு தனக்கும் தன் மகனுக்கும் உள்ள பிரச்சனையை தாங்களே பேசி முடித்துக் கொள்வதாக எழுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய 2 நாட்களில் குழந்தை வேலு விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் குழந்தை வேலுவை பிப்ரவரி 14ஆம் தேதியன்று சக்திவேல் தாக்கியது அவர்களது வீட்டில் உள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. தற்போது அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதன் மூலம் கைகளத்தூர் போலீசார் சக்திவேலுவினை கைது செய்து 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். கடைசி வரை மகனை காட்டிக் கொடுக்காமல் இருந்த தந்தை அவமானம் தாங்காமல் மருந்து குடித்து உயிரை மாய்த்து கொண்டதும் தற்போது அது 2 மாதங்களுக்கு பிறகு உண்மை வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.